பார்வதியும் சிவனும் கதையை பேசி முடிச்சதுக்கப்புறமா இப்போ தான் எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது, என் பையன்தான் என்னை விட்டுட்டு போனதுக்கப்புறம் என்கிட்டயே வரதில்லை, இவங்களாவது ரொம்ப ஹாப்பியாக இருக்காங்க, அதை நினச்சி நான் சந்தோஷப்படுறேன் சிவு அப்படின்னு சொல்லி சிவனை சொல்ல, ஆமாம் பாரு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது எனக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறத அங்கே வர விஜயா பார்த்துடுறாங்க. பார்த்துட்டு என்ன இவங்க விட்டா இப்போவே கல்யாணம் பண்ணிக்கிற மாதிரிலாம் பேசிகிட்டு இருக்காங்க, அது என்னமோ செல்ல பேர் வச்சு சிவ் பாருன்னு கூப்பிட்டுக்கிட்டு அப்படின்னு விஜயா பார்த்துட்டு நிற்க, வா விஜயா அப்படின்னு கூப்பிடுறாங்க பார்வதி. ம் வரேன் வரேன் அப்படின்னு உள்ளே வந்த உடனே சரி இங்கே என்ன பண்ணுறீங்கன்னு சொல்லி கேட்க, அவ்வளோதான் மாஸ்டர் கதை சொல்லி முடிச்சாச்சு, இப்போ நான் கிளம்புறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆ சரி சரி அப்படின்னு சொன்ன உடனே, என்ன பார்வதி நீ பாருங்கிறாரு அவரு, நீ சிவ்வுங்கிற என்ன இதெல்லாம் அப்படின்னு கேட்க, அது வந்து எனக்கு ஒரு ஆறுதலாக இருக்குது விஜயா, நீயும் எப்பயாச்சும் வர, அவரும் என் கூட இப்படி பேசிக்கிட்டு இருக்கிறதுனால எனக்கு கொஞ்சம் நல்லா இருக்கிற மாதிரி ஃபீல் ஆகுது. வேற என்ன விஜயா, ஒத்தையாக இருக்கிறது எவ்வளோ கஷ்டம்னு இருந்து பார்க்குறவங்களுக்கு மட்டும்தானே தெரியும். நீ தான் உனக்கு மூணு மருமக, மூணு மகன், புருஷன் எல்லார் கூட தானே இருக்கிற, உனக்கு என்னோட கவலை புரியாது விஜயா, அதனால தான் அப்படின்னு சொல்ல, அதுக்காக அந்த ஆளை நீ கல்யாணம் பண்ணிக்க போறியா அப்படின்னு கேட்குறாங்க. விஜயா என்ன பேசுற நீ, அவர் என்னோட ஃப்ரெண்டு அப்படின்னு சொல்ல, பார்த்தா ஃப்ரெண்டு மாதிரிலாம் பேசிக்கிற மாதிரி தெரியலையே அப்படின்னு சொல்கிறாங்க. இங்கே பாரு விஜயா, நீ என்ன நினைச்சாலும் நினைக்காட்டியாலும் அதுதான் உண்மை, அதுக்கு நான் ஒன்றும் பண்ண முடியாதுன்னு சொல்லி சொல்கிறாரு. அதையெல்லாம் கேட்டதுக்கு அப்புறமா எங்கள் ரொம்பவே கோவத்தில், சரி இப்போ நீ வந்த விஷயத்த மட்டும் சொல்லு அப்படின்னு பார்வதி விஜயா கிட்ட கேட்க, உடனே விஜயா இருந்துக்கிட்டு, இல்லை அந்த கிறிஷ் இருக்கான்ல, அந்த கிறிஷு இங்கே வந்து உட்காந்துருக்கான் அப்படின்னு சொல்கிறாங்க. எங்கே வந்து உட்காந்துருக்கான்? அதான் அந்த பூக்கற்றவளையும் முத்துவையும் பார்த்துக்க சொல்லி என் வீட்டில் வந்து உட்காந்துருக்கான் அப்படின்னு சொல்கிறாங்க. அதான் ஏற்கனவே முத்துவும் மீனாவும் தத்தெடுக்கிறேன்னு சொல்லும்போது அவங்க அம்மா கொடுக்க மாட்டேன்னு சொல்லிட்டாங்களே, திரும்பவும் எதுக்காக இங்கே வந்திருக்காங்க அப்படின்னு பார்வதி கேட்க, அதான் அவங்க அம்மா மண்டையை போட்டுட்டாலாம், அதனால அந்த புள்ளைய கொண்டு வந்து அந்த கிழவி நைஸாக அவங்க கிழவி இங்கே விட்டுட்டு போயிட்டா. ஏற்கனவே ஒரு வாட்டி விட்டுட்டு போகும்போது அப்படியே போய் சேர்ந்துட்டா. இப்போ விட்டுட்டு போறேன்னு சொல்றவ எங்க போவாளோ என்ன பண்ணுவாளோ அது தெரியாம இந்த முட்டாளுங்க அந்த புள்ளைய வாங்கிக்கிட்டு நல்லபடியா போயிட்டு வாங்க, உங்க புள்ளைய நான் பாத்துக்கிறேன்னு சொல்லி அந்த முத்தும் பூ கட்டுற மீனாவும் முத்தும் வாங்கிக்கிட்டாங்க. அவனை வச்சு என்னதான் பண்றதுனே தெரியல, என்ன குலமோ என்ன இதோ எனக்கு எதுவுமே புரியல, என்ன பொறப்பா இருப்பான், அவனை போய் அவங்க பாட்டி அப்படி இப்படின்னு தூக்கிக்கிட்டு அலையுது அப்படின்னு சொல்லிட்டு, அவன் யாரா இருந்தா நம்மளுக்கு என்ன, அவங்க இறந்து போயிட்டாங்க, கொஞ்ச நேரம் ஃபீல் பண்ணிட்டு விட்டுட்டு போவாங்களா, அதை விட்டு போட்டு அந்த பையனை கூட்டிட்டு வந்து நடு வீட்டில் உட்கார வச்சுக்கிட்டு அவன் என்ன உண்மையாலுமே எங்கள் பேரனா என்ன அப்படின்னு விஜயா பார்வதி கிட்ட சொல்லிக்கிட்டு இருக்க, உடனே பார்வதி வந்துட்டு, ச்சே மீனாவுக்கும் முத்துவுக்கும் இருக்கிற மனசு வேற யாருக்கு வரும் அப்படின்னு மனசுல நினைக்கிறாங்க. உடனே விஜயா வந்து, பார்வதி என்ன நீ, நான் ஒன்று சொல்லிட்டு இருந்தா நீ என்ன நினைச்சிட்டு இருக்கிற அப்படின்னு கேட்க, இல்லை முத்து மீனாவும் எவ்வளோ தங்கமான பசங்கள்ல, நிஜமாலுமே முத்து உன்னோட பையனா அப்படின்னு எனக்கு ஆச்சரியமா இருக்குது. உன் பையனா இருந்திருந்தா கண்டிப்பா அப்படியெல்லாம் பண்ணியிருக்க மாட்டானேன்னு நினைக்கிறேன். ஒருவேளை முத்துவுக்கு அண்ணனோட குணமோ என்னமோ அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. ஆமா ஆமா, இப்ப வந்து அந்த குணத்தை வச்சு என்ன அவார்டா கொடுக்க போறாங்க இவனுக்கு? இங்க பாரு, அந்த புள்ளைய பார்க்கறதுல இவனுக்கு எந்த ஒரு பிரயோஜனமும் கிடையாது அப்படின்னு விஜயா சொல்லிட்டு இருக்கிறாங்க. அப்பதான் பார்வதி ஒன்று யோசிக்கிறாங்க. அப்படின்னா முத்து மீனாவுக்கு நம்ம ஒரு நல்லது செஞ்சா என்ன? விஜயாவுக்கே நல்லது செய்ய பார்த்தோம், இவ பொய் மட்டும்தான் வாழ்க்கையா வச்சு வாழ்ந்துட்டு இருக்கிறா, இவளுக்கே நம்ம நல்லது செய்ய பார்த்தோம், அவங்க ரெண்டு பேரும் ரொம்ப நல்லது செய்கிறவங்களாச்சு, அதனால அவங்களுக்கு நம்மளால முடிஞ்ச அளவுக்கு ஏதாவது உதவி பண்ணணும் அப்படின்னு பார்வதி நினைக்க, அதுக்கப்புறம் தான் என்ன பார்வதி என்ன யோசனை யோசிச்சுக்கிட்டு இருக்கிறேன்னு சொல்லிட்டு விஜயா கேட்குறாங்க. ஒன்றும் இல்லை ஒன்றும் இல்லை சும்மாதான் அப்படின்னு சொல்லிட்டு இருக்க. அதுக்கப்புறமா தான் இங்கே விஜயா கிட்ட அது ரோகிணி வர்றாங்க. வந்த உடனே இங்கே பார்வதி கிட்ட விஜயா பேசிட்டு இருக்காங்க. ரோகிணி வந்த உடனே ரோகிணி கிட்ட, பாத்தியாமா எப்படி வந்து வீட்டுக்குள்ளே வந்து விட்டுட்டு அவங்க நைஸாக எஸ்கேப் ஆகி போயிட்டாங்கன்னு அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது, ஆண்டி சின்ன பையன் ஆண்டி அப்படின்னு ரோகிணி சொல்கிறாங்க. என்னம்மா நீ ஒன்றுமே புரியாத பொண்ணாக இருக்கிற, அவன் யாராக இருந்தால் நம்மளுக்கு என்ன, சின்ன பையனாக இருந்தா என்ன, பெரிய பையனாக இருந்தால் நம்மளுக்கு என்ன, அடுத்தவங்க வீட்டு புள்ள நம்மளுக்கு எதுக்குன்னு தானே கேட்குறேன் அப்படின்னு விஜயா ரோகிணி கிட்ட சொல்ல, ரோகிணி வந்துட்டு இல்லை ஆண்டி கொஞ்ச நாள் தானே சொல்கிறாங்க, அதுவும் அவங்க அம்மாவை மறக்கிற வரைக்கும் தானே, அப்புறம் கிளம்பி போயிடுவாங்க ஆண்டின்னு சொல்ல, இப்பெல்லாம் வர வர நீ சரியே இல்லைம்மா, எப்போ பார்த்தாலும் அந்த மீனாவுக்கே சப்போர்ட்டிவாக பேசிகிட்டு இருக்க, அந்த ஸ்ருதி தான் இப்படி பண்ணுவான்னு பார்த்தா நீ அதுக்கு மேலே பண்ணிட்டு இருக்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. உடனே எங்கள் பார்வதி இருந்துக்கிட்டு, விஜயா உன் வீட்டில் உன்னை தவிர எல்லாருமே நல்லவங்களா இருக்கிறாங்க விஜயா, நீ மட்டும்தான் ஒருத்தருக்கு ஒன்று கூட செய்யக்கூடாதுன்னு நினைக்கிற. ஆ மறந்தே போயிட்ட பாரு, உன் புள்ள மனோஜும் அப்படிதான் இருக்கிறான் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆமாம் ஆமாம் என் புள்ள இல்லை, அப்போ என்ன மாதிரி தான் இருப்பான் அப்படின்னு பார்வதி கிட்ட விஜயா சொல்கிறாங்க. சொல்லிட்டு உங்ககிட்ட பேசி பிரயோஜனமே இல்லை, அவங்கள என்ன பண்ணணும்னு நான் பார்த்துக்கிறேன்னு சிந்தாமணிக்கு ஃபோன் பண்ணி விஷயத்த சொல்கிறாங்க. எங்கள் வீட்டில் ஒரு சின்ன பையன் இருக்கான், அவனுக்கு வந்து ஏதாவது ஒன்று பண்ணியே ஆகணும், நான் வீட்டில் வந்து உட்காந்துக்கிட்டு என் உயிரை வாங்கிக்கிட்டு இருக்கிறான் அப்படின்ற மாதிரி சிந்தாமணி கிட்ட சொல்ல, சொல்லுங்கள் மாஸ்டர் அதுக்கு நான் என்ன பண்ணுறதுன்னு சொல்லி கேட்குறாங்க. கண்டிப்பாக சிந்தாமணி உங்களால் மட்டும்தான் இது முடியும் அப்படின்னு விஜயா சொல்ல, உடனே இவங்க என்ன பண்ணணும், அந்த குழந்தைய நான் கடத்திடவா அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படியாவது பண்ணு, அந்த குழந்தைய கடத்தி வச்சுக்கிட்டு அந்த குட்டிச்சாத்தானை இந்த வீட்டை விட்டு விரட்டணும், அதுக்கு ஏதாவது வழி பண்ணுன்னு சொல்கிறாங்க. குழந்தைய கடத்திட்டா அந்த முத்து வந்து கண்டுபிடிச்சிருவான், அப்புறம் என்ன மாஸ்டர் பண்ணுறதுன்னு சொல்லி கேட்க, இல்லை கடத்தி நீ இருக்கிற இடத்துல வைக்க வேணாம், உனக்கு தெரிஞ்சவங்க இடத்துல கொண்டு போய் வச்சிரு, அவனுக்கு தெரியவே கூடாது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதுக்கப்புறமா தான் இங்கே பார்வதி யோசிச்சுட்டு முத்து மீனாவுக்கும் ஃபோன் போட்டு வீட்டுக்கு வர சொல்கிறாங்க. உடனே முத்து மீனாவும் ஏன் எதுக்குன்னு பார்வதி கிட்ட கேட்க பார்வதி சொல்கிறாங்க, அதெல்லாம் நீங்கள் இங்கே வாங்க, வந்ததுக்கு அப்புறமா நான் சொல்கிறேன், நல்ல விஷயம் தான்ப்பா முத்து அப்படின்னு சொல்லி பார்வதி சொல்லிட்டு இருக்கும்போது உடனே முத்து இருந்துக்கிட்டு, இல்லை சரி அத்தை கூப்பிடுறாங்க வா நம்ம போயிட்டு வந்துடலான்னு சொல்லிட்டு இங்கே கூப்பிட்டுக்கிட்டு மீனாவும் முத்துவும் கிளம்பி அங்கே போகிறாங்க. அப்போ தான் அங்கே கோகிலாவை வர சொல்லியிருக்கிறாங்க பார்வதி. கோகிலாவும் அங்கே வந்த உடனே கோகிலா வந்து, என்ன பார்வதி எதுக்காக வர சொல்லியிருந்த, ஏன் மறுபடியும் உன் ஃப்ரெண்டு ஏதாவது நல்ல விஷயம் பண்ணியிருக்கனால டாக்டர் பட்டம் வேணும்னு கேட்டாங்களா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. சேச்சே, அவளுக்கெல்லாம் இனிமேல் டாக்டர் பட்டத்துக்கு நான் உதவி செய்ய மாட்டேன் கோகி, என்னை மன்னிச்சிடு கோகி, அன்னைக்கு ஏதோ தெரியாத்தனமா நான் இப்படி நடந்துக்கிட்டேன், எப்போவுமே இப்படியே இருக்க மாட்டேன்ல கோகி அப்படின்னு சொல்ல, சரி சரி விஷயத்த சொல்லு, ஏன் வர சொன்னேன்னு. இரு கோகி, முக்கியமானவங்க வந்துடட்டும்னு சொல்கிறாங்க. முக்கியமானவங்களா, யார் வரணும் அப்படின்னு கேட்க, இல்லை உனக்கு தெரிஞ்சவங்க தான் சொல்கிறாங்க. எனக்கு தெரிஞ்சவங்களா அப்படின்னு யோசிக்க உடனே முத்துவும் மீனாவும் அங்கே வராங்க. அடடே வாங்க வாங்க, எப்படி இருக்கீங்க, நல்லா இருக்கீங்களா அப்படின்னு கேட்டுட்டு இருக்காங்க. ஆ இவங்க தான் கோகி அப்படின்னு சொல்கிறாங்க. இவங்களா, என்ன இவங்களுக்கு ஏதாவது உதவி தேவைப்படுதா சொல்லுங்க, எதுவாக இருந்தாலும் நான் பார்க்குறேன், நான் பண்ணுறேன் உங்களுக்கு அப்படின்னு பார்வதி கிட்ட எங்கள் கோகிலா கேட்க உடனே கோகிலா வந்து, அதாவது கோகிலா அப்படி சொன்ன உடனே பார்வதி சொல்கிறாங்க, இல்லை கோகி நீ தான் என் ஃப்ரெண்டுக்கு எதுவும் பண்ணலை, எல்லாமே சரிதான், ஆனால் இவங்க ரொம்ப நல்லவங்க கோகி அப்படின்னு சொல்கிறாங்க. அது எனக்கே தெரியுமே இவங்க எப்படிப்பட்டவங்கன்னு எனக்கு நல்லா தெரியும்னு சொல்லி கோகிலா சொல்கிறாங்க. உடனே முத்து மீனாவும் எதுக்கான்ட்டு என்னை வர சொன்னீங்கன்னு சொல்ல, சொல்கிறேம்மா உட்காருங்க, நீங்களும் உட்காருங்க அப்படின்னு கோகிலா நீயும் உட்காருன்னு சொல்லி உட்கார சொல்கிறாங்க. அப்போ பார்வதி இருந்துக்கிட்டு, இங்கே பாருங்க கோகி, நீங்கள் எப்படியோ அதே மாதிரி தான் முத்துவும் மீனாவும், இந்த பையனுக்கு அம்மா இறந்து போயிட்டானா, அதனால் இவங்க வீட்டில் தான் வச்சு இப்போ பார்த்துட்ருக்காங்க, இவங்க ரெண்டு பேரும் மற்றவங்களுக்கு ஒன்றுனா ரொம்ப கஷ்டப்படுற பிள்ளைங்க, கஷ்டப்படுற பசங்க, அதனால் இவங்களுக்கு ஒரு நல்லது நடக்கணும்னு நான் ஆசைப்படுறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன சொல்ல வரீங்க, எனக்கு ஒன்றுமே புரியலன்னு சொல்ல, இல்லை இவங்களுக்கு ஏதாவது ஆர்டர் வந்தாலோ எது வந்தாலோ நீங்கள் கொடுக்கணும், அது மட்டும் இல்லை அவங்க நல்ல குணத்துக்கு அவங்க நல்லா இருக்கிறதுக்கு ஏதாவது ஒரு வழி காட்டணும், அதனால தான் எனக்கு தோணுனதை நான் சொல்கிறேன். அந்த பையனை வச்சு பார்த்துட்ருக்காங்க. அதுக்கப்புறமா இவங்க வந்துட்டு சமூக சேவை உங்களை மாதிரி செய்யாட்டியாலும் முக்கியமானவங்களுக்கு, அதாவது அவங்க கண் பார்வைக்கு தெரிஞ்சவங்களுக்கு அவங்க உதவி செஞ்சுக்கிட்டு தான் இருக்காங்க. ஏன் விஜயாவுக்கு கொடுக்க வேண்டிய அந்த டாக்டர் பட்டத்தை இவங்களுக்கு கொடுக்கக்கூடாது நீங்கள் அப்படின்னு சொல்கிறாங்க. அடடே இது நல்ல யோசனையாவில் இருக்குது. இங்கே பாரு பார்வதி, நல்லவங்களா இருந்தால் கண்டிப்பாக இன்னொருத்தவங்களுக்கு உதவி செய்யணும் அப்படிங்கிற குணம் இருந்துச்சுன்னா டாக்டர் பட்டம் வாங்கி கொடுக்கறதுல எந்த ஒரு பிரச்சனையுமே எனக்கு கிடையாது. நாளைக்கு வாங்கி கொடுத்ததுக்கப்புறம் இவங்க கெட்டவங்க, யாருக்கும் ஏதோ ஒரு ஹெல்ப் கூட பண்ண மாட்டாங்க, எந்த ஒரு ஹெல்ப்பும் பண்ணாதவங்களுக்கு நம்ம வாங்கி கொடுத்துட்டோமேனு கெட்ட பேர் வந்துடுமோன்னு தான் நான் இந்த அளவுக்கு பயந்தேன். ஆனால் இவங்க நீ சொல்லாட்டியாலே எனக்கு தெரியும், அவங்க பெத்த தாயின்னு கூட பார்க்காம அவங்க செஞ்ச தப்பையேவும் என்கிட்ட சொன்னாங்க பார்த்தீங்களா, அதுலேயே அவங்களோட நல்ல குணம் என்னங்கிறது எனக்கு தெரிஞ்சிருச்சு அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் டாக்டர் பட்டத்தை கொடுக்கறதுக்கு இங்கே ரெண்டு பேருக்குமேவும் கையெழுத்து வாங்குறாங்க. கையெழுத்து வாங்கினதுக்கு அப்புறமா கண்டிப்பாக டாக்டர் பட்டம் இவங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும், யாருன்னே தெரியாத அந்த குழந்தைய இவங்க பார்த்துட்ருக்காங்கல்ல அப்படின்னு சொல்லிட்டு கோகிலா சொல்லிட்டு கிளம்புறாங்க. அப்போ தான் வந்துட்டு எதுக்கு இதெல்லாம் அத்தை அப்படின்னு சொல்ல, நீ பேசாமல் இருடா, உனக்கு ஒன்றும் தெரியாது முத்து, இந்த வீட்டில் ஏவோ உன்னை வேற மாதிரியும் உன் அண்ணன் தம்பியை வேற மாதிரியும் தான் உன் அம்மா பார்க்குறா, அதனால தான் உனக்குன்னு ஏதாவது மரியாதை வேணும்ல, அதனால தான் டாக்டர் பட்டம் கொடுக்கட்டும்டா, நீயும் எல்லாத்துக்கும் உதவி தானே செய்கிற, மீனாவும் ரொம்ப தங்கமான புள்ள, அந்த புள்ளையும் எல்லாத்துக்கும் உதவியே செஞ்சிட்ருக்கு, அதனால நீங்களும் நல்லா இருக்கணும்ல அப்படின்னு அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. அப்போ தான் வந்துட்டு சரின்னு சொல்லிட்டு நான் நாளைக்கு இதுக்கு இதுக்கான உண்டான வேலையை நான் போய் பார்க்குறேன், ரொம்ப சந்தோஷம், உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் இந்த மாதிரி உங்களை மாதிரி உதவி செய்ய சொல்லுங்கள், ஏதோ உங்களால் முடிஞ்சது, பெரிய உதவியெல்லாம் நான் சொல்லலை, உங்களுக்கு தெரிஞ்சவங்க இப்போது இந்த பையன் வந்து யாருமே இல்லாத அனாதை அப்படின்னு தெரிஞ்ச உடனே உங்கள் சொந்த பையனாக நினச்சி நீங்கள் வளர்க்கணும்னு சொல்கிறீங்கல்ல, அந்த மாதிரி ஏதாவது ஒரு வேலையை பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு டாக்டர் பட்டம் கொடுக்கறதுல எனக்கு ரொம்ப சந்தோஷம். உங்களுக்கு தெரிஞ்சவங்க உங்கள் நண்பர்கள் இவங்க எல்லார்கிட்டையும் ஷேர் பண்ணீங்கன்னா அவங்களால முடிஞ்சதும் அவங்க இன்னொருத்தவங்களுக்கு உதவி செய்வாங்கல்ல, அதுக்கு தாங்க சொன்னேன்னு சொல்லி கோகிலா சொல்ல, நிஜமாலுமே எங்களால் முடிஞ்சதை மற்றவங்களுக்கு செய்வோம், ஆனால் இந்த டாக்டர் பட்டத்துக்கு ஆசைப்பட்டு இல்லை மேடம் அப்படின்னு சொல்ல, அதை நான் உங்களுக்கு கொடுக்குறேன், உங்களை பார்த்து இன்னும் நாலு பேர் கற்றுக்கணும்ல, அதனால தான் நீங்கள் எதுக்கும் கவலைப்படாதீங்க, எல்லாமே நல்லபடியாக நடக்கும் அப்படின்னு சொல்லி பார்வதியும் சொல்லி விடுறாங்க. உடனே அத்தை என்ன அத்தை இதெல்லாம் சொல்ல, மீனா நீ கொஞ்சம் பேசாமல் இரு, உன் அத்தைக்கு கிடைக்க வேண்டியது உனக்கு கிடைக்குதுன்னு சந்தோஷப்படு, அவளெல்லாம் இப்படி விட்டாதான் வழிக்கு வருவா, இல்லைன்னா அவ்வளோதான், அவளோட வாழை நீ ஒட்ட நறுக்குனா தான் அந்த வீட்டில் நீ பொழைக்க முடியும், ஊமையா அப்படியே இருந்தேன்னு வச்சுக்கோ, விஜயா இதுதான் சந்தர்ப்பம்னு சொல்லிட்டு அப்படியேவும் உன்னை வந்து அப்படியே காலில் போட்டு மிதிக்கிற மாதிரி அவ செருப்பா நினைப்பா உன்னை, புரியுதா, நான் சொல்கிற மாதிரி கேளு, அவளுக்கே கிடைக்காத இந்த டாக்டர் பட்டம் உனக்கு கிடைக்குதுன்னா அது எவ்வளோ கெத்து எவ்வளோ பெருமை, அதனால் நீ இந்த டாக்டர் பட்டத்தை வாங்குறது தான் உனக்கு நல்லதுன்னு சொல்ல, ஆமாம் இல்ல அத்தை, என் பொண்டாட்டிக்கு எது பெருமையோ அதை தான் நான் செய்வேன் அப்படின்னு முத்துவும், ஆமாம் மீனா இது நல்லா தான் இருக்கும் பார்க்க, சரி வா அத்தையே சொல்லிட்டாங்க, எனக்கு அம்மா மாதிரி இருக்கிறாங்க அத்தையும், அப்போது அத்தை பேச்சையும் நான் கேட்கணும்ல அப்படின்னு சொல்லிட்டு முத்துவும் மீனாவும் ஹாப்பியாகவும் பார்வதி காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்கிட்டு கிளம்புறாங்க.